பின்னணி பாடகி பவதாரிணி, ஜனவரி 25, 2024. பாலிவுட் நடிகர் ரித்துராஜ் சிங், பிப்ரவரி 20, 2024. நடிகர் அடடே மனோகர், பிப்ரவரி 28, 2024. நடிகர் சூர்யா கிரண், மார்ச் 11, 2024. நகைச்சுவை நடிகர் லொள்ளு சபா சேஷு, மார்ச் 26, 2024. நடிகர் டேனியல் பாலாஜி, மார்ச் 29, 2024. நடிகர் விக்னேஸ்வர் ராவ், ஏப்ரல் 2, 2024. நடிகர் அருள்மணி, ஏப்ரல் 12, 2024. நகைச்சுவை நடிகர் செவ்வாழை ராசு, மே 18, 2024. நடிகர் பிரதீப் கே விஜயன், ஜூன் 13, 2024. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங், ஜூலை 5, 2024. நகைச்சுவை நடிகர் பிஜிலி ரமேஷ், ஆகஸ்ட் 26, 2024. நடிகர் மோகன் நடராஜன், செப்டம்பர் 4, 2024. நடிகை சிஐடி சகுந்தலா, செப்டம்பர் 17, 2024. இந்திய தொழிலதிபர் ரத்தன் டாட்டா, அக்டோபர் 9, 2024. நடிகர் டெல்லி கணேஷ், நவம்பர் 9, 2024. சீரியல் நடிகர் நேத்ரன், டிசம்பர் 3, 2024. இந்திய தேசிய காங்கிரஸ் EVKS Elangovan, December 14, 2024. நடன இயக்குனர் கோதண்டராமன், டிசம்பர் 18, 2024. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், டிசம்பர் 26, 2024.